ஜெயிக்கும் போது இவங்க அந்த வாக்காளர் மிஷனில் இவங்களும் அதே போல தான் ஏதாவது கோல்மால் பண்ணுறாங்களா? அப்போ அவங்க ஜெயிக்கும் போது அந்த ஆட்சியில் இருந்த அப்போ நாங்கள் சதி பண்ணோமா? வணக்கம், நான் சரவணகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி, வேலூர் மாவட்டம். SIR என்பது தேர்தல் கமிஷனால், அது எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவோம், அவங்களால் நிறுவப்பட்ட ஒரு விஷயம். இது தொடர்ந்து 11வது முறையாக இது செய்யப்பட்டு வருகிறது. இது என்னமோ பாரதிய ஜனதா கட்சியின் மோடிஜியுடைய ஆட்சியின் தலைமையில் மட்டுமே நடைபெறுவது போலவும் ஒரு தவறான ஒரு சிந்தனையை, எண்ணங்களை மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சியினர், குறிப்பாக காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், மம்தா பானர்ஜி உடைய திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் உருவாக்கி சிந்தனை, மக்கள் எண்ணங்களை உருவாக்கி, தவறான எண்ணங்களை உருவாக்கி வருகின்றனர். இது நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 1958 முதல் தொடர்ந்து 11வது முறையாக இது செயல்பட்டு வருகிறது. இதன் நோக்கம் என்னவென்றால், ஒரு வாக்காளர் பட்டியலை சரியான வாக்காளர் பட்டியலாக அதை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து 20 வருடங்களுக்கு ஒரு முறை செய்து வருகின்றனர். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியோ கட்சியை சார்ந்தவர்களோ காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களோ இதை பாரதிய ஜனதா கட்சி என்னமோ சிறுபான்மைகள் ஓட்டுகளை எடுத்து விடுவதாகவும், பட்டியல் அணி, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் அவர்களுடைய வாக்குகளை எடுப்பதாகவும் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து வருகின்றனர். இதுவரை ராகுல் காந்தி அவர்கள் ஓட் ஃபார் தெஃப்ட் அப்படி என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்தார். பலமுறை இதற்காக தேர்தல் கமிஷன் அவரை, நீங்கள் அப்படி ஒரு ஆதாரம் இருந்தால், ஓட்டு திருட்டு நடந்திருந்தால், அது எந்த கட்சி மூலியமாக நடந்திருந்தாலும் நீங்கள் அதற்கான ஆதாரங்களை கொடுத்தால் நாங்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் பற்றி யோசிப்பதாகவும் ஆலோசனை செய்வதாகவும் விசாரணை செய்வதாகவும் தேர்தல் ஆணையம் பலமுறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியது. இதுவரையிலும் அவர் தக்க ஆதாரங்களையும் கொடுக்கவில்லை. இதன் மூலமாக இதற்காக அவர் கோர்ட்டுக்கும் செல்லவில்லை, தேர்தல் ஆணையத்தையும் அணுகவில்லை. அப்படி என்றால் வாய்ச்சொல் வீரராகவும் பொய்யான ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு தேசிய அகில இந்திய கட்சி, ஒரு பிரதானமான கட்சி, கடந்த காலங்களில் மத்தியில் ஆட்சி புரிந்த ஒரு கட்சி, இவர்களே ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார் என்றால் இது தேசிய நலனை பாதிக்கும், டெமோக்ரஸியை கெடுக்கும். ஒரு தேர்தல் ஆணையம் என்பது ஒரு டெமோக்ரஸி, அது இண்டிபெண்ட் செக்டார். அவர்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் சார்ந்தவர் அல்ல என்பதை முதல் அவருக்கு நன்றாக தெரியும். தெரியவில்லை என்றால் இப்போதாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை அவரே செய்வது மிகவும் வெட்கக்கேடான விஷயம். இதில் ஏதோ உள்சதி இருக்கிறதா என்று அவர் மேலே சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் உலக அளவில் இப்போது இந்தியா மீது, இந்தியாவின் வளர்ச்சி மீதும், மோடி அவர்கள் ஆட்சியின் மீதும் நல்ல வளர்ச்சி கொடுப்பதை கண்டு அச்சத்தில் உள்ள அமெரிக்கா போன்ற நாடுகள் இல்லை இதில் உள்சதி செய்கிறதா, இவர்களை போன்றவர்களுக்கு ஏதாவது ஊக்கப்படுத்துகிறார்களா என்பதை மிகவும் சந்தேகத்தை உருவாக்கிறது. அப்படி ஒரு விஷயம் இருந்தால் நிச்சயமாக திரு ராகுல் காந்தி அவர்களுடைய மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையம் உடனடியாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் இது போன்ற ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பான, நாட்டுக்கு நலன் கெடுப்பதை ஒரு எப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் செய்தாலும், யார் செய்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவர் செய்தாலும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதே அச்சத்தில் உள்ளது. ஏனென்றால் பீகார் தேர்தல் ஒரு உதாரணம். ஏனென்றால் அங்கே குறைஞ்சபட்சம் 68 லட்சம் ஓட்டுகளை போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கப்பட்டுள்ளது. அதனால் அங்கே கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அமோகமாக வெற்றி பெற வேண்டி இருந்தது. ஆனால் இது போன்ற போலி வாக்காளர்களை அவர்கள் பயன்படுத்தி தவறான ஆட்களை எல்லாம் வாக்களிக்க வைத்து கடந்த காலங்களில் எங்களுடைய எண்ணிக்கை, வெற்றி வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை குறைந்தது. இந்த முறை அந்த 68 லட்சம் வாக்காளர்கள் அழிக்கப்பட்டதால், கண்டறிந்து அழிக்கப்பட்டதால், உண்மையான வாக்காளர், தரமான வாக்காளர்கள் வாக்களித்ததால் தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கே பீகாரில் அமோக வெற்றி பெற்று சிங்கிள் மெஜாரிட்டியில் குறைஞ்சபட்சம் 210 சீட்டுகள் மேல் பெற்று மிகவும் அபார வெற்றி பெற்றுள்ளது. இதே போன்றுதான் தமிழகத்தில் வருகின்ற 2026 தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி, இன்னும் பல கட்சிகள் இணைய உள்ளதாக எங்களுடைய மாநில தலைமை அறிவுறுத்தி வருகிறது. அப்படி ஒரு காலம் வரும்போது நிச்சயமாக 2026இல் சுமாராக நான் கேள்விப்பட்டது என்னவென்றால் சுமார் குறைந்தது 50லிருந்து 70 லட்சம் ஓட்டு இங்கேயும் சுமார் இங்கே தமிழகத்திலும் போலி வாக்காளர்கள் அழிக்கப்படுவார்கள். இது போன்ற விஷயங்கள் நடந்தால் ஒரு நேர்மையான அரசியல், நேர்மையான ஆட்சி தமிழகத்திலும் மலரும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும் என உறுதியளிக்கிறது எண்ணம் நமக்கு வருகிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கடந்த முறை தேர்தலில் அவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்ச ஓட்டில், அதாவது 1000 500 வாக்கு வித்தியாசத்தில் சுமார் 40-50 தொகுதிகளை வெற்றி பெற்றுள்ளனர். இந்த முறை அதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தரும். ஏனென்றால் போலி வாக்காளர்கள் அழிந்து நேர்மையான வாக்காளர்கள் வாக்களிக்கும் போது இது போன்ற விஷயங்கள் நடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த SIRல ஒரு உதாரணத்துக்கு நான் வேலூரில் இருக்கிறேன். என்னுடைய தொடர்ச்சியாக நான் வேலூரில் தான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி என்றால் எனக்கு இங்கே வாக்கு இருக்கும். நான் திடீரென்று ஒரு வேறு மாநிலத்துக்கு, உதாரணத்துக்கு பெங்களூரோ இல்லை பக்கத்தில் உள்ள ஆந்திரா மாநிலத்துக்கோ நான் செல்கிறேன் என்றால் அங்கேயும் ஒரு வாக்கை வைத்துக்கொண்டு நான் இங்கேயும் வாக்கை வைத்துக்கொண்டு அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அங்கேயே வாக்களிப்பேன். மீண்டும் தமிழகத்தில் தேர்தல் நடக்கும்போது இங்கே வாக்களிப்பேன். இப்படி பல வாக்காளர்கள் போய் இரண்டு வாக்குகளை வைத்துக்கொண்டு வாக்களித்து வந்தனர். இதனால் என்னவென்றால் நியாயமான டெமோக்ரஸி, ஜனநாயகம் தேர்தல் நடக்கவில்லை. இது ஒரு போலி வாக்குகள். இது சொல்லப்போனால் இரண்டு இடங்களில் ஒருவர் வைத்துக்கொள்வது தவறான விஷயம், சட்டத்துக்கு விரோதமானது. அது யார் செய்தாலும் தவறு. அது போன்ற விஷயங்கள் கடந்த காலங்களில் நடந்தது. இந்த SIR திட்டத்தின் மூலியமாக நிச்சயமாக இது போன்ற வாக்காளர்கள்லாம் தானாகவே கழித்து அழிக்கப்பட்டு நேர்மையான வாக்காளர்கள் இந்த நாட்டிற்கு கிடைப்பார்கள். அந்த வாக்காளர் பட்டியல் கிடைக்கும். அப்படி என்னும்போது சரியான வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற்று இந்த நாடு செழிப்பாக இருக்கும். இது SIR திட்டத்திற்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இந்த SIR திட்டத்தில் தங்களுக்கு யாரெல்லாம் SIR படிவம் வந்திருக்குதோ அவர்களுடைய சுய செல்ஃப் அசஸ்மெண்ட், நம்மளுடைய பர்சனல் விஷயம் அதில் கேட்டிருப்பாங்க. டேட், நம்மளுடைய பெயர், வாக்காளர் எண், நம்மளுடைய சீரியல் நம்பர், அது என் ஆதார் நம்பர், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதில் நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு நம்மளுடைய சுய அசஸ்மெண்ட், செல்ஃப் அசஸ்மெண்ட்டை மட்டும் அதில் எழுதிட்டு, அதாவது 2000 ஒரு குழப்பம் நடக்குது, 2002 ஓட்டு இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு இல்லை, உங்கள் ஃபேமிலி ஓட்டில் யாருதுன்னா இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு ஒரு தவறுதலான ஒரு சிந்தனையை மத்தியில் சில கட்சிகள் செயல்பட்டு வருகிறது. அது மாதிரியெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய சுய விஷயங்களை மட்டும், செல்ஃப் அசஸ்மெண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அதை எழுதிட்டு உங்களோட ஆதார் நம்பர், சரியான ஆதார் நம்பர் எழுதிட்டிங்கன்னா அது கீழே உங்களுடைய ஃபார்மில் சைன் பண்ணிவிட்டு இப்போதைய கரண்ட் ஃபோட்டோ என்ன நம்ம எப்படி இருப்போமோ அந்த ஃபோட்டோ அதில் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துடலாம். கொடுக்கும்போது என்ன ஆகுனா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டில் வருகின்ற டிசம்பர் 4க்கு அப்புறமா அது இணைஞ்சிடும்.
அதில் உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், ஒருவேளை இடம் மாறி இருக்கலாம், இல்லை பெயரில் கரெக்ஷன் உள்ளது அப்படி என்றால் அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபார்ம் 8 கொடுத்து மாற்றிக்கலாம் ஃப்யூச்சரில். தற்போது இருக்கும் படிவத்தில் அப்படியே ஃபில்லப் பண்ணி 2002 டீட்டெயில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கவலை கிடையாது. அப்படியே உங்களுடைய சுய விஷயங்களை மொத்தத்தையும் செல்ஃப் அசஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு சிக்னேச்சர் பண்ணி அந்த படிவத்தை அந்த பிஎல்ஓ கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா போதுமானது. நிச்சயமாக அது உங்கள் வாக்காளர் பட்டியல் இணைந்துவிடும். வருகாலத்தில் புதிய வாக்காளர்கள் ஜனவரிக்கு மேலே நடத்துவதாக உள்ளது என நம்ம மாவட்ட ஆட்சியாளருடைய கூட்டங்களில் கலந்துக்கும் போது கூட அங்கே சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் வந்து உங்களுடைய கரெக்ஷன்ஸோ இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆனதோ புதிய வாக்காளர்களை இணைப்பதோ நாம் அப்போது செய்து கொள்ளலாம். இப்போதும் ஃபார்ம் 6 கொடுப்பாங்க. அந்த பிஎல்ஓ அவங்கக்கிட்ட வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி இப்போயே கொடுத்துட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த டைமில் அது உங்களுடைய பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் ஆட் ஆகிடும். ஆனால் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. SIR என்பது சிறப்பான திட்டம். இப்போ எப்போ பார்த்தாலும் காங்கிரஸும் திமுகவும் எதிர்கட்சிங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்தா அது வந்து வாக்களிக்கும் அந்த மிஷனில் ஏதோ கோல்மால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, அந்தந்த மாநிலங்களில் ஆட்சி இருக்கும்போதும் சரி, பிஜேபி காங்கிரஸ் வந்திருக்காங்க. இங்கே திராவிட முன்னேற்ற இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருந்தது கடந்த காலங்களில், அதாவது திமுக ஆட்சிக்கு முன்னாடி. இவர்கள் ஜெயித்தால் அது வந்து அது வெற்றி, அது மக்கள் வாக்களித்தனர், அவர்களை தேர்ந்தெடுத்தனர், நல்ல ஆட்சி கொடுக்க வேண்டும் என அவர்களை தேர்ந்தெடுத்தான்னு சொல்கிறாங்க. அதே பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாநிலத்திலோ ஒரு மத்தியில் இத்தனை இவ்வளோ வெற்றி பெற்றால் அது வந்து உடனே வாக்களிக்கும் மிஷனில் ஏதோ கோளாறு, அவர்கள் சதி செய்து விட்டனர், அதனால தான் அவர்கள் வெற்றி பெற்றனர் அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியில் சார்ந்தவங்களும் சொல்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கட்சியை சார்ந்தவங்களும் சொல்கிறாங்க, அவங்க கூட்டணியில் இருக்க அனைத்து எதிர்கட்சியினரும் சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸை சார்ந்த சிதம்பரம் அவருடைய மகன் கார்த்திக் சிதம்பரமே அவர் ஒரு பேட்டியில் சொல்லும்போது சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்காதுங்க, வாக்களிக்கும் மிஷனில் எந்த கோல்மாலும் பண்ண முடியாது, அது மக்கள் வாக்களித்தது தான், அது யாருக்கு வாக்களித்தாலும் அது மக்கள் வாக்களித்தது தான், அது போன்ற ஒரு தவறை அந்த மிஷனில் செய்ய முடியாதுன்றது அவரே வாக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதை அவர் கார்த்தி சிதம்பரம் என்பவர் காங்கிரசுடைய மூத்த தலைவர், சிதம்பரம் அவர்களுடைய மகன், ஒரு எம்பி. அவர் தயவு கூர்ந்து இந்த விஷயத்தை அவருடைய தலைவர் ராகுல் காந்திக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும், அவர்களுடைய கூட்டணியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கும் அவர் அறிவுறுத்த வேண்டும் எனும் இந்த காணொளி மூலமாக அவருக்கு நான் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். ஏனென்றால் ஒரு வெற்றி பெற்ற ஒரு இதே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நாங்கள் கடந்த முறையை விட இந்த முறை குறைந்த சீட்டுகளை பெற்றாலும் ஆதரவு தெரிவித்ததால் நாங்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான இந்த 2014 முதல் ஏறக்குறைய 12 வருடம் நம்மளுடைய மோடிஜியுடைய ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதோட வெளிப்பாடு தான் பார்த்திங்கன்னா இந்த மக்கள் வாக்களித்து மீண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியை மத்தியிலும் பல மாநிலங்களிலும் நாங்கள் வெற்றி பெறுகிறோம். அதே போல தான் இந்த வாக்கு மிஷனில் எந்த தவறும் யாராலும் செய்ய முடியாது. அது அவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, நாங்கள் வெற்றி பெற்றாலும் சரி, எந்த ஒரு தவறும் வாக்கு அளிக்கும் மிஷனில் எதுவும் செய்ய முடியாது என்பது நிஜம். மக்கள் நினைத்தால், நல்லாட்சி கொடுத்தால் மக்கள் சிந்தித்து வாக்களிப்பார் என்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய 12 வருட ஆட்சி ஒரு உதாரணம். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய ஜனநாயக கட்சியுடைய கூட்டணி ஆட்சி தான் அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் தமிழகத்திலும் வெற்றி பெறும் என்பது மக்கள் விழிப்போடு இருக்கிறார். நல்லாட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும், நல்லவருக்கு தான் வாக்களிக்க வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். நம்ம மோடிஜியுடைய ஆட்சி காலத்தில் 7வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். கடந்த காலங்களில் 3வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது கண்டிப்பாக நமக்கு முன்னாடி இருக்கிற 2 நாடுகளை மிக விரைவில் இந்த இந்திய தேசம் பொருளாதார வளர்ச்சியில் மேலுக்கு செல்லும், 1வது இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் ட்ரம்ப் அவர்கள் நம் மீது தேவையில்லாமல் ஒரு காரணங்களை கூறி, அதாவது அக்ரி ப்ராடக்ட் அவர்களுடைய விவசாய பொருட்களை இந்தியாவில் திணிக்க வேண்டும் என்ற முயற்சியோடும், அதே போல் நம்மளுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் அவர் 100% டேக்ஸ், 200% டேக்ஸ் இது போன்ற ஒரு கோமாளித்தனமான சட்டங்களை ஏற்றி அவர் அவருடைய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய மோடிஜி அவர்கள் பிரதமரான பிறகு அவருடைய சிறப்பான செயல் திட்டங்களால் சிந்தித்து செயல்படுவதால், மக்களுடைய நலன் கருதுவதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2014லேருந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி, இன்றைக்கி 3வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். நிச்சயமாக நான் ஏற்கனவே சொல்லியது போல் 1ஆம் இடத்திற்கு வருவது மிக விரைவில் நடக்கும். முன்னாடியெல்லாம் நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணின்னு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உற்பத்தி மற்ற நாடுகள்கிட்டேருந்து வாங்கி ஸ்பேர்ஸை வாங்கி அது அவங்களுடைய நம்ம அசம்பிள் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ சுயமாக நாமளே உற்பத்தி பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம்.
உலகில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா செமிகண்டக்டர். செமிகண்டக்டர் இல்லாமல் எந்த ஒரு எலக்ட்ரானிக் கூட்ஸ், எந்த ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டமாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களுக்கு வந்து செமிகண்டக்டர் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பேர். ஒரு அந்த நம்ம பயன்படுத்துகிற எல்லா இதுலேயும் மொபைலாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த செமிகண்டக்டர் ரொம்ப முக்கியமானது. அதை நாம் கடந்த காலங்களில் வெளி நாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது நம்ம நாட்டிலேயே அதை வந்து உற்பத்தி பண்ண கண்டுபிடிச்சி அதை உற்பத்தி பண்ணுவதற்காக தயாராகி கொண்டு வருகிறது. சுமார் நான் ஒரு நண்பரிடம் பேசும்போது அவர் கூறினார், சுமார் வருகின்ற காலங்களில் ஒரு வருடத்துக்குள்ளாகவே 10 லட்சம் பொறியாளர்கள், இன்ஜினியர்ஸ் வந்து அதுக்கு தேவைப்படும். அந்த அளவுக்கு நாம் வந்து இந்த செமிகண்டக்டர் மூலியமாக உற்பத்தி திறனை வளர்க்க நம் நாடு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. செமிகண்டக்டர் வந்தால் என்ன அப்படின்றது இல்லை, செமிகண்டக்டர் தான் எல்லாத்துக்குமே. ஸோ நாம் நம்ம நாட்டு உற்பத்திக்கும் செமிகண்டக்டர் நம்மளுடைய தயாரிப்பை பயன்படுத்துவோம். இது இல்லாமல் நம்ம மற்ற நாடுகளுக்கும் இந்த செமிகண்டக்டரை வந்து ஏற்றுமதி செய்ய அளவுக்கு வளருவோம். நான் சொல்வது இந்த ஒரு வருட காலத்துக்குள் 10 லட்சம் பேர் என்றால் வருகின்ற காலத்துக்கு எவ்வளோ லட்சம் பேர் மக்கள் இதுக்கு தேவை, இளைஞர்கள், இன்ஜினியர்ஸ் தேவைப்படுவாங்கன்றது நான் உங்களிடம் உங்கள் பார்வைக்கு விடுகிறேன். இதை சிந்தியுங்கள். நாம் அதிக வேகமாக செல்ல வேண்டும். வருக நம் வல்லரசு நாடு ஆகுமா என்ற ஒரு கேள்விக்குறி பல வருடங்களாக இருந்தது. அதை உடைத்தெறிந்து இந்தியாவை வல்லரசு நாடாக எடுத்து செல்வதற்காக எந்த நாட்டுடைய சட்டத்தையும் அவர்களுடைய அழுத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் நம் நாடு, நம் வளர்ச்சி, நம் விவசாய வளர்ச்சி, இது போன்ற நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி போன்ற விஷயங்களை நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி நம்மளுடைய மோடிஜி அவர்களின் ஆட்சியின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் இணையும் போது வருகின்ற காலங்களில் நல்ல ஒரு ஆட்சியை, நல்ல ஒரு ஜனநாயக ஆட்சியை மக்களிடம் கொடுப்பதற்கு இந்த SIR திட்டம் உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.